Hi friends, welcome to SAFA VIEWS channel. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து பட்டினப்பாக்கம் மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து சஹர்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து பீச்சில் இருந்துட்டு சரி ஒரு 8 மணி போல் நம்ம வந்து மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அங்கே புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போ கூட இங்கே வந்து வெளியிலலாம் ஃபுல்லாகவே மீன் போட்டு விற்கிறாங்க. சண்டேனால கூட்டம் பாருங்கள், காலையிலே இங்கேயும் ஹெவியாக வந்துருச்சு. மீன் ரேட்லாம் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்றத போய் பார்ப்போம். மீன் இறாலாம் இருக்குது நிறைய. இங்கே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து போட்டிங்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். பைக்கெலாம் பார்க் பண்ணிவிட்டு ஓரமாக அப்படியே நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரோட்டு கடையில் இருக்க இடத்துல வந்து மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இறங்கி போனோம். பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சின்ன சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. இங்கே கிட்டக்கவே வந்து போட்டில் வந்து வலையில் போயிட்டு வந்து எடுத்து வச்சுருக்காங்க போல். எல்லாமே தனித்தனியாக பிரித்து அழகாக வச்சுருக்காங்க. கிளி மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடவே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே மீன் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து சின்ன சின்ன மீன் தான் இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக போட்டிங் போயிட்டு இவங்க மட்டும் வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கடைலாம் போடாமல் சும்மா கீழே மட்டும் சண்டேன்றனால இங்கே மட்டும் இருக்குது. மற்ற டைம்லலாம் போனோன்னா வந்து இந்த இடத்துலலாம் கடை வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா உள்ளே வந்து இருக்கிறனால மார்க்கெட்டு அங்கே தான் போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒருத்தவங்க போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொட்டுறாங்க பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நகரை, சங்கரா, அதுக்கு மத்தி மீன், சீலா மீன் எல்லாமே வச்சு எல்லாமே இருக்குது. இங்கே சின்ன சின்ன மீன்லாம் வாங்கணுன்னா வந்து ப்ரைஸுமே வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக தான் சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து இவங்க கொட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து எல்லாமே வந்து தனித்தனியாக வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. சரி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் பார்த்தப்ப இங்கேயும் வந்து எல்லாமே அந்த சின்ன மீன், மத்தி மீன் தான் வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இங்கே எல்லாமே சின்ன சின்ன மீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லைனாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லைனாக பார்த்தோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேங்காய் பாறை சின்னது இருந்துச்சு. ஆனால் வந்து ரேட்லாம் இங்கே பயங்கரமாக சொல்கிறாங்க. நகரம் மட்டும்தான், நகரையும் மத்தி மீனும் மட்டும்தான் ரொம்பவே சீப்பாக சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே பார்த்துட்டே கொஞ்சம் அப்படியே பராக் பார்த்துட்டு ஜெயிடனை கூட்டிகிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா அப்படியே உள்ளே போகலான்னு பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எறா இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. அது நல்லா டைகர் எறா மாதிரி இருந்துச்சு. சரி அப்படியே நடந்து நாங்கள் வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்தாச்சு. மீன் மார்க்கெட்டுக்குள்ளே இப்போ போகிறோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியாக இருக்குது. இன்றைக்கி மார்னிங் வந்து இப்போ 8 o'clock தான் நாங்கள் போனப்போ டைம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே கடை போட்டிருக்கனால அங்கங்கே எறா பார்த்தீங்கன்னா இது ஒரு கூறு வந்து 300 சொன்னாங்க. 250க்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் ஃபுல்லாக அப்படியே சும்மா ஒரு ரவுண்டு வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நாங்கள் எல்லா இடத்துலையுமே என்னென்ன மீன் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அது இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பெரிய பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. ரோட் சைடு போனப்போ வந்து சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு, வாவல் மீன் எல்லாமே இருக்குது. பால் சுறா, டைகர் ப்ரானு, நார்மல் ப்ரானு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வஞ்சரம் பார்த்தீங்கன்னா 1 kg வந்து 650 சொல்கிறாங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 650, பெருசு 750, அதுக்கப்புறமா அது மீடியம் உள்ளது வந்து 850 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா காசிமேட்டில் வந்து வஞ்சர மீனே இருக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கத்தில் எல்லார்கிட்டேயுமே வஞ்சர மீன் தான் இருக்குது. வஞ்சர மீன், தேங்காய் பாறை அதுதான் இருக்குது. வாவல் மீன் இது மூணும் தான் இருக்குது எல்லார்கிட்டேயுமே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எறா நண்டு தான் நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க இங்கே. ஆனால் வந்து ரேட்டெல்லாம் வந்து ரொம்பவே விட்டு கொடுக்க மாட்றாங்க. வேணும்னா வாங்குங்க, இல்லைனா இல்லை அப்படின்ற மாதிரி தான். நம்ம காசிமேடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்கின் பண்ணி நல்லாவே வாங்கலாம். அதே மாதிரி வந்து ஏலத்துலேயுமே நம்ம வந்து காசிமேடு மீன் மார்க்கெட்டில் வாங்கலாம். ஆனால் வந்து இங்கே வந்து வாங்க முடியாது. இங்கே இந்த மத்தி மீன் வந்து 200 சொன்னாங்க. கேஜி கணக்கில் தான் இங்கே விற்கிறாங்க. 1 kg 200 அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கூரில் வச்சுருக்காங்க ஒரு 5-6 மீன். அதுவுமே வந்து ரேட்டெல்லாம் வந்து 600 700 அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கே வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு இவங்க வந்து 5 மஞ்சள் தேங்காய் பாறை வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா. விலை பேசினா 400 ரூவாய்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து மொத்தமே 4 மீன் தான் இருந்துச்சு. அதோட வாங்கலை. அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஆனால் எல்லார்கிட்டேயுமே வந்து ஒரே மாதிரி ரேட்டு தான் இங்கே இருக்குது. காசிமேடு மீன் மார்க்கெட்டில் வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி பேசி வச்சுருப்பாங்களான்னு தெரியல. எல்லார்கிட்டேயுமே எறாவும் சரி, மீன், வஞ்சிர மீன் எல்லாமே வந்து ஒரே மாதிரி ரேட்டை தான் அவங்க சொல்கிறாங்க. அதனால் வந்து வாங்கவே முடியல. இங்கே எங்கே போனாலுமே ஒரே ரேட்டு சொல்கிறனால நம்ம கம்மி பண்ணி பேசினா கூட அவங்க வந்து சொன்ன ரேட்லேருந்து ஒரு 100லேருந்து 200 ருபீஸ் தான் வந்து கம்மி பண்ணுறாங்க. அதுக்கு மேலெலாம் அவங்க கம்மியே பண்ண மாட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு இவங்க பாருங்கள், வஞ்சிர மீன் வந்து இங்கே போட்டிங்கில் இவங்க போகிறனால கடல் பக்கத்தில் இருக்கிறனால வஞ்சிர மீன் வந்து இவங்க ஃபுல்லாக வந்து ஸ்டாக் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. 1 1 2 3 சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி எல்லா கடையிலையுமே நிறைய தான் வச்சுருக்காங்க மீன். கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, எல்லா கடையிலையும் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரியும். வஞ்சிர மீன், அந்த சூரை மீன், அதுக்கப்புறமா நண்டு, எறா. இங்கே பாருங்கள், இந்த பாட்டி வந்து எறாலாம் வந்து 1 kg 300 rupees சொன்னாங்க. 250 கேட்டதுக்கு கூட அவங்க தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி வந்து வாங்குறவங்க இங்கே வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. வஞ்சிர மீன் வந்து ஸ்லைஸ் போட்டு கூட தனியாக கூட விற்கிறாங்க. ஆனால் வந்து அது பார்த்தீங்கன்னா 1 kg வந்து 900 ருபீஸ் சொல்கிறாங்க. மீனாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன மீனாக இருந்துச்சுன்னா 650 ஸ்டார்டிங்கு, பெரிய மீனாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட் அதிகம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேங்காய் பாறை பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ்க்கு வந்து அவங்க கொடுத்தாங்க. சரி நாங்கள் வந்து ஃபிஷ் ஃபிங்கர் செய்யலாம், ஃபிஷ் ஃபிங்கர் செய்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து மீன் வாங்க ஃபஸ்ட்டு போனது. சரின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மீன் எடுத்து பார்த்தோம். ஒரு மீன் எடுத்தோன்னே வந்து அது வந்து 3.5 கிலோ இருந்துச்சு. ஒரு கிலோ வந்து 200 ரூவா கொடுங்க 650 ரூபா கொடுங்க மொத்தமாக அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து 350 ரூபா கேட்டோம். அவங்க வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான், இங்கே பாருங்கள் எப்படி ப்ளட்டு வருது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அவங்கள்ட்ட பேசி நாங்கள் வந்து 350க்கு அந்த மீனை வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு நாங்கள் வந்து கட் பண்ணுற இடத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைனாக போயிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா கட் பண்ணுற இடத்துல வந்து கொஞ்சம் இங்கே வந்து எல்லாமே வந்து அருவாமனைலாம் இங்கே கட் பண்ணுறாங்க. கத்தியில் வந்து கட் பண்ணுறது வந்து ஒரு 4 பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நம்ம காசிமேடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் கத்தியில் தான் கட் பண்ணுவாங்க. அருவாமனைலலாம் கட் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு பார்த்தப்போ வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ஃபிஷ் ஃபிங்கர் மாதிரி கட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள், 1/2 அன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அது வரைக்கும் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். மீனெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அழகாக மீனெல்லாம் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா கடமாலாம் ரேட் வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. காசிமேடு மீன் மார்க்கெட்டை விட கடமா, எறா, நண்டு அது மூணுமே வந்து இங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் மீன்லாம் இங்கே வாங்க முடியல. மீன்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து காசிமேடு மீன் மார்க்கெட்டு தான் வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பட்டினப்பாக்கம் மீன் மார்க்கெட்டை விட காசிமேடு மீன் மார்க்கெட்டில் தான் வந்து விலை சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஏலத்தில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து காலையிலேயே எடுத்துகிட்டு வந்துடுறனால நம்மளுக்கு வந்து ஏலத்துலலாம் இவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே ஏலமும் வந்து விடுறதும் கிடையாது. இவங்க வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி நடத்துகிறனால இங்கே வந்து அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே மீனெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எல்லாமே ரேட் பயங்கரமாக இருக்குது. விலை ஏறினா அதுவும் இன்றைக்கி சண்டேன்றனால ரேட் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். கட் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அந்த அண்ணன்ட்ட சொன்னோம், அழகாக நல்லா கட் பண்ணி கொடுங்கண்ணா, முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு ஃபிஷ் ஃபிங்கருக்கு கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக அவங்க வந்து பொறுமையாக அழகாக கட் பண்ணி கொடுத்தாங்க. 100 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. நார்மலாக கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மீனுக்கு 50 ரூபா தான் வாங்குவாங்களாம். பரவாயில்ல, ஃபிஷ் ஃபிங்கர்ன்றனால வந்து 100 ரூபா வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லா அழகாக பொறுமையாக வெயிட் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டோம். கட் பண்ணுறதுமே வந்து நல்லா கட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான் இது. ரத்தம் பாருங்கள் எப்படி வருது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம SAFA VIEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் போய் பட்டினப்பாக்கம் போனீங்கன்னா நீங்கள் பார்த்து ரேட்டு பார்த்து அவங்க அதிகமாக தான் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வாங்கிக்க வேண்டியதான். சண்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மார்னிங் போகிறத விட ஈவினிங் போகிறது தான் பெஸ்ட்டு நான் சொல்வேன். ஏன்னா வந்து மார்னிங் போனீங்கன்னா ப்ரைஸ் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுவே நம்ம வந்து ஈவினிங் வந்து அப்படியே நம்ம பீச்சுக்கு போயிட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டதுக்கப்புறமா நைட்டில் வந்து ஒரு நம்ம 8 o'clock 7 o'clock 8 o'clock மேலே வந்து நம்ம இங்கே வாங்கினோன்னா வந்து அவங்க அப்படியே பாதிக்கு பாதி ரேட்ஸ் கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து நைட் ஆகிடுச்சு, அதுக்கப்புறமா யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்றனால வந்து இங்கே அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஐஸ் மீன் வந்து மோஸ்ட்லி யாரும் வாங்க மாட்டாங்கன்றனால மார்னிங் வந்து இவங்க சேல் பண்ணதெல்லாம் போக பேலன்ஸ் இருக்கிற மீனெல்லாம் வந்து நைட்டில் வந்து கொஞ்சம் வெளியில் வச்சு விற்பாங்க, இல்லை இந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே விற்பாங்க. நாங்கள் எப்போவுமே வந்து பட்டினப்பாக்கம் வந்து நைட்டில் தான் வருவோம். ஏன்னா நைட்டில் வந்தால் தான் வந்து ரேட் வந்து அவங்க விட்டு கொடுப்பாங்க. மார்னிங் வந்தால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரி, நம்ம ஒரு தடவை வந்து மார்னிங் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து மார்னிங்கே வந்து கிளம்பிட்டோம். ஆனால் மார்னிங் வந்து நீங்கள் போக வேணாம், ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா நீங்கள் போகலாம். ஆனால் ஈவினிங் நீங்கள் போனீங்கன்னா அதே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஐஸ் மீனெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி போனால் தான் ஐஸ் மீனாக இருக்கும். நீங்கள் வந்து சண்டேல வந்து ஈவினிங் மேலே ஒரு நைட்டு 8 o'clock இல்லை 8:30 அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து பயங்கரமாக இப்போ வந்து 600 அந்த வஞ்சர மீன் சொல்கிறாங்களா, நீங்கள் நைட்டில் போனீங்கன்னா ரெண்டு மீனையும் சேர்த்தே நீங்கள் வந்து 600 வாங்கலாம். நாங்கள் நிறைய தடவை அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். உங்களுக்கு நான் வீடியோவும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோவில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபைனலாக ஒரு வழியாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃபிஷ் ஃபிங்கர் வந்து எப்படி செய்கிறோன்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு வந்து இந்த மீன் வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களா இருக்கனால சரி வந்து இஃப்தாருக்கு வந்து நம்ம ஃபிஷ் ஃபிங்கர் செய்யலாம். எப்போவுமே வடை சமோசா அந்த மாதிரி தானே சாப்பிட்றோம், கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி நாங்கள் மார்னிங் சீக்கிரமாகவே கிளம்பி போய் வாங்கினது. ஜெய்டனுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அவனுக்கு மெயின் வந்து அவனுக்காக தான் வந்து ஃபிஷ்ஷே வாங்குறது வீட்டில். ரொம்ப அவன் விரும்பி சாப்பிட்றன்றதுனால தான் வந்து அவனுக்காக நாங்கள் வாங்கி செய்வோம். ஓகே, thanks for வாட்சிங். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.